أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அன்னலார் தங்கிய பரக்கத்தான இல்லம். நபியவர்கள் மக்காவை துறந்து மதீனா வந்தபோது அங்கிருந்த மக்கள் உணர்வு பூர்வமாக வரவேற்பு அளித்தார்கள். கூபாவிலிருந்து மதீனா வரை வழி நெடுக சஹாபாக்கள் சாலையின் இரு பக்கமும் அணிவகுத்து நின்றனர். அன்னலார் மதீனாவுக்குள் நுழைந்ததும் ஒவ்வொரு கோத்திரத்தாரும் வம்சத்தாரும் நபிகளாருக்கு விருந்தளிக்கும் பாக்கியம் என நமக்கே கிடைக்க வேண்டுமென ஆவல் கொண்டனர். அன்னலார் அமர்ந்திருந்த பெண் ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிற்றை பிடித்தவர்களாக எங்களது உடல், பொருள், ஆவி அனைத்தும் தங்களுக்கு அர்ப்பணம் என கூறலானார்கள். ஆனால் அன்னலார் அந்த மக்களின் நலனுக்காக துவா செய்தவர்களாக, ஒட்டகத்தை விட்டுவிடுங்கள், இது அல்லாஹ்வின் உத்தரவுப்படி சென்று கொண்டிருக்கிறது, அல்லாஹ் நாடிய இடத்தில் இது நிற்கும் என்றார்கள். பிறகு அந்த ஒட்டகம் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் நின்றது. அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அளவிலா ஆனந்தம் கொண்டு ஒட்டகத்தின் அம்பாரியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் சென்றார்கள். அன்னலாருக்கு விருந்தளிக்கும் அரிய வாய்ப்பை பெற்றார்கள். இவரின் இல்லத்தில் ஏழு மாதங்கள் வரை அன்னலார் தங்கினார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல். மனிதனை உற்பத்தி செய்யும் இடம். மனிதன் உலகத்தின் மிக உன்னதமான அழகான படைப்பாவான். அல்லாஹ் இவனை உற்பத்தி செய்வதற்காக தேர்வு செய்த இடம் தாயின் கர்ப்பப்பையாகும். அது மிக விசாலமானதும் அல்ல. அங்கு வெளிச்சத்திற்கான ஏற்பாடும் இல்லை. அங்கு தொழிலாளர்களும் இல்லை. மாறாக அல்லாஹ் தாலா தாயின் சிறிய வயிற்றில் மூன்று இருள் படலத்திற்குள் மனிதனை உருவாக்குகிறான். உலகில் எவ்வளவோ தொழிற்சாலைகள் உள்ளன. அவை பல ஏக்கர் நிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு எண்ணற்ற தொழிலாளர்கள் இரவு பகலாக உழைத்து ஒவ்வொரு பொருளையும் தயாரிக்கிறார்கள். ஆனால் இவை எதுவுமே இல்லாது மனிதனை அல்லாஹ் உருவாக்குவது அவனின் வல்லமைக்கு பெரும் சான்றாகும்.
மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. அல்லாஹ் யாவரையும் மீண்டும் உயிர்ப்பிப்பான். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பிறகு அவனே உங்களுக்கு உணவளித்தான், பின்னர் அவனே உங்களை மரணிக்கச் செய்கிறான், பிறகு அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். விளக்கம்: மரணித்த பின்னர் அல்லாஹ் தாலா மனிதர்களை மீண்டும் உயிர்ப்பிப்பான். இதற்கு பஅஸ் பஅதல் மவுத் எனப்படும். இதை உண்மையென நம்பி ஈமான் கொள்வது ஃபர்லாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. உழுவில் மூன்று முறை வாய் கொப்பளித்தல். அன்னலாரின் உழுவின் நிலை பற்றி விவரித்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி அவர்கள் மூன்று முறை வாய் கொப்பளித்தார்கள் என கூறினார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஸ்லிம்களுக்கு ஆடை அணிவித்தல். ஒரு முஸ்லிமுக்கு ஆடை அணிவித்து அதன் ஒரு நூலாவது அவரின் உடலில் இருக்கும் காலம் வரை அணிவித்தவர் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருப்பார் என நபியவர்கள் இயம்பினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. பெற்றோருக்கு மாறு செய்தல். அநியாயம் செய்வதிலிருந்தும் தவிர்த்திருங்கள். ஏனெனில் இதற்கான தண்டனை மற்றவையின் தண்டனையை விட விரைவாக கிடைத்திடும். மேலும் பெற்றோருக்கு மாறு செய்யாதீர். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக பெற்றோருக்கு மாறு செய்பவர்கள் சுவனத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது. சுவனத்தின் நறுமணம் ஆயிரம் ஆண்டு தொலைதூரத்துக்கு அப்பால் நுகரக்கூடியது என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி. இரண்டு பழக்கங்கள். எவர் தீனுடைய விஷயங்களில் தன்னை விட மேலானவரை கண்டு அவரை பின்பற்றுவாரோ, மேலும் உலக விஷயங்களில் தன்னை விட தாழ்ந்தவரை கண்டு அல்லாஹ் தனக்கு வழங்கிய சிறப்புகளுக்காக அவனை புகழ்வாரோ, அவரை அல்லாஹ் தாலா இவ்விரு பழக்கங்கள் பொறுமையாளர், நன்றியாளர் என்பதாக எழுதிவிடுகிறான். இன்னும் எவர் தீனுடைய விஷயங்களில் தனக்கு கீழானவரையும் உலக விஷயங்களில் தனக்கு மேலானவரை கண்டு கவலை கொள்வாரோ, அல்லாஹ் தாலா அவரை பொறுமையாளர், நன்றியாளர் என்பதாக எழுத மாட்டான் என அன்னலார் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி. சுவனத்தாரின் இதயம் சுத்தமாக இருக்கும். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், சுவனத்தாரின் நெஞ்சங்களில் இருந்து குரோதத்தை நாம் நீக்கிவிடுவோம். அவர்களுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் அவர்கள் கூறுவார்கள், இந்த பாக்கியத்தை பெறுவதற்குரிய நேர்வழியை எங்களுக்கு காட்டிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டாவிட்டால் ஒரு காலும் நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். மருத்துவர்களுக்கு முக்கிய வழிகாட்டுதல்.
மருத்துவ அறிவோ அனுபவமோ இல்லாமல் மருத்துவம் செய்பவரிடம் மறுமை நாளில் அது பற்றி விசாரிக்கப்படும் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: அனுபவமில்லாத அல்லது மருத்துவ கல்வி கல்லாத ஒருவர் சிகிச்சை செய்து அதனால் நோயாளிகளுக்கு சிரமம் ஏற்பட்டால் அல்லது இறந்துவிட்டால் அந்த வைத்தியர் மறுமையில் விசாரிக்கப்படுவார். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.